அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். சென்ற வீடியோவில் நம்மளுடைய இந்த குதிரை ஏற்ற பயிற்சி பள்ளிக்கு நிதி உதவி வழங்க விருப்பமுள்ள நபர்கள் வந்து நிதி உதவி வழங்கலான்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பகுதியில் தண்ணீர் வந்து நம்ம எடுத்தக்கூடிய முயற்சிக்கு இது வந்து மிக கடினமான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறத போட்டிருந்தோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபா நிதி உதவியும் நமக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிறத சென்ற வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். அதனை அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து திருப்பூர்லேருந்து ஒரு குதிரை வைத்திருக்கக்கூடிய சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூவா நன்கொடை அனுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் திரு அஜய் அவர்கள் பார்த்திங்கன்னா ரூபாய் ஆயிரரூவா வந்து நன்கொடை வாங்கியிருந்தாங்க. திண்டுக்கல்லேருந்து நாமக்கல்லேருந்தும் நமக்கு வந்து நிதி உதவி வழங்குறதா சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வந்து இந்த வீடியோ எதுக்கு நம்ம போட்டுட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த முயற்சி பார்த்திங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகளாக நம்ம வந்து இந்த குதிரை ஏற்ற கலையை, அதாவது அழிந்து வரக்கூடிய இந்த குதிரை ஏற்ற கலையை வந்து எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இந்த பயிற்சி பள்ளியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்மள்கிட்ட தொடர்ந்து மாணவர்களும் வந்துட்டுருக்காங்க. இருப்பினும் பார்த்திங்கன்னா நம்மளால் இதை தனி நபராக இதை வந்து எடுத்துகிட்டு போக முடியல அப்படிங்கிற நோக்கத்தில் தான் உங்களுடைய பங்கு இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம வந்து இது மாதிரியான ஒரு வீடியோஸ் வந்து தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். உங்களால் முடிந்த நிதி உதவியை நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி நம்மள்கிட்ட இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு குதிரைகள் இருக்குது. இதில் நான்கு குதிரைகள் வந்து பயிற்சிக்காக வச்சுருக்கோம். ரெண்டு குதிரைகள் வந்து இன சேர்க்கைக்காக வச்சுருக்கோம். இந்த அழிந்து வரக்கூடிய இந்த நாட்டு ரக குதிரைகளை நம்ம வந்து மீட்டெடுக்கும் முயற்சியில் இந்த பயிற்சி பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து குதிரைகளும் பார்த்திங்கன்னா நம்ம இந்திய ரக குதிரைகளை தான் வைத்து நம்ம வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். நம்ம பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்களும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் பீப்புள் தான் வந்துட்டுருக்காங்க. அவங்கள்ட்ட வாங்கக்கூடிய தொகை வந்து மிக கம்மியான தொகை தான் வாங்கிட்டுருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளால் வந்து இருக்கக்கூடிய குதிரைகளுக்கு உணவு அளிக்கிறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். கடந்த ஐந்து ஆண்டுகள் போராட்டத்துக்கு பின்பு இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல நமக்கு வந்து குதிரை ஏற்ற பயிற்சி பள்ளி நடத்துகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதை தொடர்ந்து கொண்டு போகிறதுக்கு நீங்கள் எல்லாம் வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.